நளயோகம். இந்த நளயோகத்திலே இரண்டு வகை உண்டு. அதிலே முதல் வகையான நளயோகம், இதற்கு ஜாதகத்திலே சூரியன் முதற்கொண்டு ஏழு கிரகங்களுமே உபய ராசியில் இருந்தால் இந்த வகையான நளயோகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பலனாக உடலில் ஊன குறைபாடு, அதாவது ஏதேனும் ஒரு ஊனம் இருக்கலாம், அது ஜாதகத்தை பொறுத்து அனலைஸ் செய்ய வேண்டும். செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். கூர்மையான அறிவுத்திறனும் உண்டு. சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு வல்லவர்களாக இந்த நளயோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள் என்று ஜாதக ரீதியாக பலன் சொல்லப்பட்டுள்ளது.